உணவில் அதிகப்படியான உப்பு சேர்ப்பதை தவிர்க்க வேண்டும் என தமிழ்நாடு பொது சுகாதாரத்துறை எச்சரித்துள்ளது. சென்னை IIT வளாகத்தில் உணவில் அதிக அளவில் உப்பு சேர்ப்பதால் ஏற்படும் விளைவுகள் குறித்த கருத்தரங்கம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த பொது சுகாதாரத்துறை இயக்குநர் செல்வ விநாயகம், வீட்டில் சமைக்கும் உணவை விட ஹோட்டலில் வாங்கும் பிட்சா, பாஸ்தா போன்ற உணவுகளில்தான் அதிகளவில் உப்பு சேர்க்கப்படுவதாக கூறினார். நாள் ஒன்றுக்கு மனிதனுக்கு 5 கிராம் உப்பு மட்டுமே தேவைப்படும் நிலையில் இந்தியா போன்ற நாடுகளில் 12 கிராம் வரையில் உப்பு எடுத்துக் கொள்ளப்படுவதாக அவர் தெரிவித்தார். உணவில் உப்பு சேர்ப்பதை குறைத்துக் கொள்ளாவிட்டால் இதயம் மற்றும் சிறுநீரகம் சார்ந்த பாதிப்புகள் ஏற்படும் என்றும் செல்வ விநாயகம் எச்சரித்தார்.
நம்ம எந்த அளவுக்கு சால்ட் எடுத்துக்கிறோன்ற நமக்கு ஒரு நாலேஜ் வேணும். அது ஒவ்வொரு லெவல்லையும் கூடுதலாக சால்ட்டு போகிறத நம்ம குறைக்கணும். நம்ம சால்ட்டு சேக்கர்ஸ் யூஸ் பண்ணி நம்ம சூப் சாப்பிட்டாலும் என்ன சாப்பிட்டாலும் ஆட் பண்ணுறோம், இதை குறைக்கணும். இன்னொன்று வந்து நம்ம எப்போ ஹோம் குக்குடு ஃபுட்டுலேருந்து ப்ராசஸ்டு ஃபுட்டுக்கு போயிட்டுருக்குமோ நம்மளோட சால்ட் இப்போ மோஸ்ட்லி அது கூடுதலான சால்ட்டு மோஸ்ட்லி வந்தால் இந்த ப்ராசஸ்டு ஃபுட்லேருந்து தான் கிடைக்குது. நம்ம பிஸா, பாஸ்தா அந்த மாதிரி எடுக்கிறதுலேருந்து தான் கிடைக்குது. இதை குறைக்கணும்.
உப்பை அதிகளவில் எடுத்துக் கொள்வதால் இரத்த அழுத்தம், இரத்த குழாய் அடைப்பு போன்ற பாதிப்புகளும் ஏற்படும் என்றும் கூறிய அவர், இந்த பாதிப்புகளாலே அதிகளவில் உயிரிழப்பும் ஏற்படுவதாக எச்சரித்தார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.